Praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடந்த சம்பவங்க தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கணவர் இல்லாம வாழ முடியாது. கணவர் இல் இருந் கண்டிப்பா கணவருங்கிறவங்க கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போன கதையில சொல்லியிருந்தேன். உடனே நிறைய எனக்கு ஃபோன் எப்படி அப்படின்னா, ஏ ஸ்வீட்டி, நீ கணவர் இல்லாம வாழ முடியும்னு சொன்னியே, அதே மாதிரி மனைவி இல்லாம வாழ முடியுமா? இதுக்காக நீ ஒரு வீடியோ போடணும் அப்படின்னுட்டு சொல்லி நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க. கண்டிப்பா மனைவி இல்லாமயே வாழ முடியாது தான். ஏன்னா நான் நான் ஒரு மனைவி ஸ்தானத்துல இருக்கிறதுனால நானும் சொல்றேன். இது ஒரு நடந்த சம்பவம் தான். ஒரு ஊர்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள். நல்லா சந்தோஷமா அந்த குடும்பம் நடந்துகிட்டு இருந்துங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை. ரெண்டு சின்ன பிள்ளைகள் தான். பிள்ளைகள் ரெண்டும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இங்கே கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டு. உடனே சண்டை வந்தோடனே சண்டை வந்து பெருசாயிட்டு. பெருசாகி டாம் டீம்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவங்க தூக்கி எறி அந்த அம்மா, ஏங்க அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்லி சொல்லி பார்க்காங்க, கேட்க முடியல. அதனால அவங்களும் சேர்ந்து சண்டை போட்டாங்க. சண்டை போட்ட உடனே உடனே அவர் சொல்லிட்டாரு, நீ முதல்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு கிளம்புறா, போயிட்டே இரு அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் ஏன் போகணும், அதெல்லாம் போக முடியாது, நான் ஏன் எங்கள் வீட்டுக்கு போகணும், நான் இங்கே தான் இருப்பேன், இது என் வீடு, நான் என் புருஷன் என் பிள்ளைகள், நான் இங்கே தான் இருப்பேன். உன் புருஷனா, நானே உன்னை வேண்டான்ட்டு அப்புறம் எப்படி உனக்கு புருஷன் ஆகும், அதெல்லாம் முடியாது, நீ போயிட்டே இரு அப்படின்னோடனே, சரி அப்போ பிள்ளைகள் ஸ்கூல்ல இருந்து வரட்டு, நான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறேன். ஆ என் பிள்ளைகள் நான் பார்த்துக்கிடுவேன், எனக்கு தெரியும் என் பிள்ளைகளை பார்க்க, நீ முதல்ல வீட்டுக்கு போகிற வழியை பாரு அப்படின்னுட்டு சொல்லிட்டாங்க. உடனே இவங்களும் பார்த்துட்டே இருந்தாங்க. யோசித்து பார்த்தாங்க, இவராக வந்து கூப்பிடுற வரைக்கும் நம்ம வரக்கூடாது, கண்டிப்பாக இவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு நம்பிக்கை வந்துட்டு. உடனே சரி அப்போ நான் போயிடுவேன், அப்புறம் நான் வரவே மாட்டேன் பார்த்துக்கங்க. ஏய் நீ வரவே வேண்டாண்டி, பாத் பாப்போமா, நீங்களே வந்து என்னை கூப்பிட வருவீங்க பாப்பா, நான் உன் வீட்டுக்கு அடிங்க யாருக்கிட்ட, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நான் என்ன நீனாலும் போவேன் வழியே, ஆனால் உன்னை வந்து மட்டும் நான் கூப்பிட வரவே மாட்டேன் பார்க்கலாம் அப்படின்னுட்டு சொல்லி அனுப்பி விட்டாச்சு. உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைகளை கூப்பிட்றதுக்கு அன் என்னாலும் இவர் வேலைக்கு போயிடுவார், இந்த அக்கா தான் கொண்டு போய் அந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவாங்க, போவாங்க வருவாங்க. காலையிலையும் கொண்டு விடுவாங்க, சாயந்தரமும் அவங்க தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவர் வேலைக்கு போக முடியல, பிள்ளைகளை கூப்பிடணும். உடனே சரின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை போய் கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்தோடனே வீட்டில் வந்த உடனே பிள்ளைகள் அப்படியே நின்றுட்டு, அப்பா ஸ்நாக்ஸு, அம்மா அங்கே அப்படின்னோடனே அம்மா வெளியில் போயிருக்கா. சரிப்பா எனக்கு ஸ்நாக்ஸ் தாங்க. என்ன ஸ்நாக்ஸா, ஸ்நாக்ஸு என்னது, இரு நான் வாங்கிட்டு வரேன். ஆ அம்மா எனக்கு எனக்கு செஞ்சு தருவாங்க, பஜ்ஜி சுட்டு தாங்க, இல்லை பணியாரம் சுட்டு தாங்க, ஏதாவது ஒன்று செ செஞ்சு தாங்க, அம்மா எங்களுக்கு செஞ்சு தருவாங்க அப்படின்னோடனே, ஐயோ அம்மா செஞ்சு தருவாளா, இருடா நான் ஏதாவது வாங்கிட்டு வரேன், அம்மா இல்லை இல்லை இரு அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஐடி கார்டை தூக்கி அப்படி தூக்கி அப்படி டங்குன்னு எறிகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அடுத்தது பேகை தூக்கி ஒரு சைடு, அப்புறம் சாப்பாடு பாத்திரம் ஒரு சைடு, அப்புறம் யூனிஃபார்ம் ஒரு சைடு, எல்லாம் கழட்டி போட்டாச்சு. கழட்டி போட்டோன்னே அவர் அங்கேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வராரு. இங்கே பார்த்தா வீடு வீடாக இல்லை, எல்லாம் ஒவ்வொரு கடையில். ஏய் என்ன இது எல்லாத்தையும் இது போட்டா, அம்மானா கழட்டி விடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் அம்மா இல்லை நீங்களே, அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னுட்டு அந்த பிள்ளைகள் சொல்லுது. உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஓரம் கட்டிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம், ஐயோயோ எல்லாம் சமையல் பண்ணி வச்சுட்டு நைட்டுக்குள்ளே சாப்பாடெலாம் இருக்குல்ல, அந்த சாப்பாடெலாம் சாப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் நிறைய ஆகிப்போச்சு. காலையிலே பாத்திரத்தை கழுவணும், பாத்திரம் கழுவ ஐயோ தெரியாமல் நம்ம பொண்டாட்டியை விரட்டி விட்டோமோ என்னன்னு தெரியலையே, இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவ வேண்டியிருக்கே அப்படின்னு சொல்லி ஒரே நாளில் ஆளுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. உடனே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே தூங்கிட்டே இருக்கு. மணியை பார்த்தீங்கன்னா மணி ஏழரை. ஐயோ ஏழரை வரைக்கும் பிள்ளைகள் தூங்குதா, எட்டரைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணுமே, ஐயோ ஏ ஏ பிள்ளைகள எழும்புங்க எழும்புங்க, அம்மா எனக்கு பூஸ்ட் இன்னும் தரல அப்படின்னாரு. என்னது அம்மா இல்லை, அம்மா இன்னும் வரல, அம்மா வரலையா, ஐயோ எனக்கு பூஸ்ட் வேணும். இன்னொருத்தர் இருந்துட்டு ஐயோ எனக்கு பால் வேணும், சீக்கிரம் எப்பா சீக்கிரம் கொடுங்க, அப்போ நாங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று என்னது ஸ்கூலுக்கு போகல, அதெல்லாம் முடியாது, அப்போ தோசை ஊத்துங்க, தோசை சாப்பிடணும், மத்தியானம் லஞ்ச் என்ன தர போறீங்க? என்னது மத்தியானம் லஞ்சா, ஐயோ தோசை ஊத்தணுமா, ஐயோ என்ன செய்வேன், தெரியாம அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பனாலும் அவன் சமாளிச்சுக்கிட்டான். ஐயோ இனிமே மறுபடி சொல்லி மறுபடி நம்ம ம் நெஞ்சில தைரியம் இருக்கணும், ம் எந்த காரணத்தை கொண்டு பொண்டாட்டி போய் கூட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆள் போய் தோசை கடகடன்னு வாங்கிட்டு வந்தாரு, கடகடன்னு கொடுத்தாரு, பிள்ளை கூட்டினாரு, அப்பா குளிச்சு விடுங்கப்பா, ஐயோ குளிப்பாட்டியும் முடியல, சும்மா மேலே கடகடன்னு ஊற்றி யூனிஃபார்மை மாற்ற முடியாம மாற்றி என்னென்னையோ போட்டு கட்டி கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அப்பா மத்தியானம் லஞ்சு தரல, ஏய் இருடா நான் மத்தியானம் லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு வரேன்டா, நீங்க போங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு திருப்பி மறுபடியும் மத்தியானம் லஞ்சுக்கு பிறகு கடகடன்னுட்டு ஹோட்டலில் போய் ஏதோ ஒன்று வாங்கி டிஃபன் பாக்ஸில் டிஃபன் பாக்ஸை போய் தேடுனா டிஃபன் பாக்ஸ் கழுவாமல் கிடக்கு. அதை போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி அப்புறம் திருப்பி உள்ளே வச்சு மத்தியானம் லஞ்சை கொண்டு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு மணியை பார்த்தா மணி பன்னெண்டரை. ஐயோ நான் இன்னைக்கு வேலைக்கே போகலையே, ஐயோ பொண்டாட்டி இருந்தால் காலையிலே வேலைக்கு போயிட்டு நம்மளுக்கு எல்லாமே செஞ்சு தந்துருவாளே போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைகள் வந்துச்சு, பழைய குருடி கதவை திரடி திரும்ப மறுபடியும் எல்லாத்தையும் தூக்கி போடுது. எப்பா ஸ்நாக்ஸு, ஐயோ சாமியே எனக்கு வேண்டவே வேண்டாம்மா, நான் உங்கள் அம்மாவையே நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், இனிமேல் நான் இதுங்க மாட்டேன், உங்கள் அம்மாட்ட நான் சண்டை போட. என்னது அம்மாட்ட சண்டை போட்டிங்களா? அப்போ அம்மா வெளியில் எங்கேயோ ஊருக்கு போயிருக்காங்க, வந்துருவா வந்துருவா நேற்றுலேருந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க, சண்டையா போட்டீங்க எங்களுக்கு அம்மா வேணும், அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுட்டு உடனே அந்த அவர் பார்த்தாரு. ஐயோ இருங்கப்பா, அம்மா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு உங்க பாட்டி வீட்டுக்கு தான் போயிருக்கா, இரு நான் ஃபோன் பண்றேன்னா அந்த அக்கா என்ன பண்ணிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, என்னன்னா வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போகணும் அப்படிங்கறக்காக உடனே நேரா வந்தாங்க. வீட்டுக்கு வந்தாங்க. வந்து ஏம்மா நான் சொன்னதெல்லாம் தப்பு தான், நீ முதல்ல வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வந்து பிள்ளைகளை பாரு, நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டார். உடனே ஏங்க இந்த மன்னிப்புலாம் மன்னிக்க மன்னிப்புலாம் வேண்டாங்க, உங்களுக்கு புரியணும்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சேன், தெரியுது இல்லை நம்மளுக்குள்ளே எதுக்குங்க சண்டை, நீங்கள் க நேரத்துலேருந்து எப்படிங்க இருந்தீங்க, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புனீங்களா, பிள்ளைகள் ஒழுங்காக இருந்துச்சா, உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிச்சா, ஐயையோ ஏன் என்னம்மா நீ ஒன்று தெய்வமா, நீ எப்படிதான் பிள்ளைகளை வளர்க்கியோ தெரியல, காலையில் எலும்பையும் உடைக்கான அவனை அவனை குளிப்பாட்டி ஸ்நாக்ஸை வேணும் கேட்கான், திருப்பி சாப்பாடு கொடுக்கணும், பாத்திரத்தை கழுவணும், வீட்டை துடைக்க, வீடெல்லாம் வந்து பாரு அப்படி அப்படியே இருக்குது, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இனிமேல் நான் உன்னைய ஒன்றும் சொல்ல மாட்டேன், தயவுசெய்து வீட்டுக்கு வா அப்படின்னு. ஐயோ உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக தான் நான் போனேங்க, நம்மளுக்குள்ளே என்னைக்குங்க சண்டை இவ்வளோ பெருசாக வந்துச்சு, ஆனால் நீங்கள் என்னைய ரொம்ப திட்டிட்டீங்க, நான் இல்லை அப்படின்னா என்னங்கிறதுக்காக தான் நான் போனேன், இதோ வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள் கூட சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாங்க. இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் அடி சவால் விடுங்க, ஏப்பாடி நீ இல்லைன்னா இன்னொருத்தி ஒன்றும் பண்ண முடியாது, எதுக்கு வீணான வார்த்தைகள் வேண்டாம், ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கணும், சேர்ந்து வேலை செய்யுங்க, சேர்ந்து வீட்டை நடத்துங்க, அழகான குடும்பமாக குடும்பமாக இணைஞ்சிருங்க. மனைவி இல்லைனாலும் கணவர் கஷ்டம்தான், கணவர் இல்லைனாலும் மனைவிக்கு கஷ்டம்தான். அதனால ரெண்டு பேரும் ஈக்குவல் தான், யாரும் இல்லாமல் இருக்கக்கூடாது, எல்லாமே இருந்து சந்தோஷமா வாழணும் சரியா. அதனால நாங்கள் பொண்டாட்டி இல்லைன்னா ஏ என் பொண்டாட்டி போயிட்டா எனக்கு ஜாலி தான் ஜாலி தான்ட்டு சொல்லி ஆடிக்கிட்டு கிடக்கிற மாதிரி ஜாலி ஜாலி நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா ஆடிக்கிட்டு இருக்கலாம். பிள்ளைகளோடு இருக்கும்போது பிள்ளைகளை பார்க்கணும், அதேமாதிரி தனியாக ஜாலி ஜாலி ஜாலின்னுட்டு எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? துணி துவைக்கிறதுனாலும் மனைவி தான் வரணும். உங்களுடைய திங்ஸ், உங்களுடைய தேவையான இது எல்லாமே மனைவிக்கு தான் தெரியும். அதேமாரி டூருக்கு போகிறவங்க சிலவங்க சொல்கிறாங்க, பொண்டாட்டி இல்லைன்னா செம்ம ஜாலியாக டூருக்கு போகிறேன். டூருக்கு போகலாம், ஆனால் வீட்டில் இருந்து அந்த சமையலை திங்கிறதுக்கும் உங்களுக்கு ஏய் செல்ஃபோன் சார்ஜ் போடுறி, ஏய் வந்து இதை எடுத்துகிட்டு வா, டவலை எடுத்துகிட்டு வா, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வா, எல்லாத்துக்குமே மனைவி தேவை. Okay, bye.